घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पादस्वस्तिभिः सदान। मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान्। ग्राह्यर्जग्राहयति वैदतेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். ஜூலை மாதம் 2024 தனுசு ராசி நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்ப்போமே. இந்த 2024 ஜூலை மாதம் ஆங்கில தேதியை கணக்கிட்டு பலன்களை பார்க்கிறோம். இந்த ஜூலை மாதத்தில் 2 தமிழ் மாதங்கள் இருக்குது. ஆனி ஆடி 2 மாதங்கள் இருக்குது ஜூலை மாதத்தில். இந்த ஆங்கில தேதியை கணக்கிட்டு பொது பலன்களாக தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒரு மாதத்தினுடைய பலன்களை பார்ப்போமே. குறிப்பாக ஜாதகத்தில், ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி இருந்ததுன்னா சொல்லக்கூடிய நற்பலன்கள் உயர்வாகவும் தீமையான பலன்கள் எல்லாம் குறைவாகவும் இருக்கும். ஆகையினால ஜாதகத்தையும் ஆய்வு செய்துக்க வேண்டியது அவசியம். தற்கால கிரகநிலைகள், இந்த கோல்சார கிரகநிலைகளை ஆய்வு செய்து பொது பலனாக தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒரு மாதத்திற்குண்டான பலன்களை பார்ப்போமே. சரி, இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் பார்த்தீங்கன்னா 7ல் சூரியன் இருக்கிறார். 7ஆம் வீட்டில் சூரியன் இருக்கக்கூடிய காலத்தில் கணவன் மனைவி கொஞ்சம் இணக்கமாக இருக்க வேண்டியது அவசியம். கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் சிறு சிறு விஷயங்களை கூட பெரிய அளவில் பிரச்சனைகளாக உருவாக்கிக்காமல் கணவன் மனைவிக்குள்ளார ஒரு நல்ல இணக்கம் இருக்க வேண்டியது அவசியம். முதல்ல இந்த விஷயத்தை ரொம்ப கவனமாக பிடிச்சிக்குங்க. ஏன்னா 7ல் சூரியன் இருக்கக்கூடிய காலங்களில் கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடுகள் எல்லாம் ஏற்படும். நண்பர்கள்ட்ட கொஞ்சம் இணக்கமாக போகணும். நம்மளுடைய வார்த்தைகள் அவர்களை எந்த இடத்துலையும் சங்கடங்களை உருவாக்கிக்க கூடாது. ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடியது கணவன் மனைவி மட்டுமல்ல, நண்பர்களை குறிக்கக்கூடியதுன்னு தான். இந்த நண்பர்களோட நாம் கொஞ்சம் இணக்கமாக இருக்க வேண்டியது அவசியம். ஏதாவது சின்னதாக கணவனுக்கோ மனைவிக்கோ உடல் உபாதைகளை ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதத்தில், இந்த மாதத்தினுடைய துவக்கத்திலே சூரியன் 7ல் இருக்கிறது கொஞ்சம் அதிகமான கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டிய மாதம். சுக்கிரனும் அந்த இடத்துல தான் இருக்கார். பெயர்ச்சியாகி 8ஆம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதே போல் சூரியன் பெயர்ச்சியாகி 8ஆம் வீட்டிற்கு வர்றார். 16 தேதியில் ஆடி மாதத்தில் சூரியன் கடகத்துக்கு வந்துடுறார் இல்லையா? கடகத்தில் வரக்கூடிய காலங்கள்லையும் பாருங்களேன், கொஞ்சம் தகப்பனாரோடு ரொம்ப இணக்கமாக இருக்கணும்.
அப்பாவோட கொஞ்சம் இணக்கமாக இருக்கணும். ஒரு குருவினுடைய வழிகாட்டுதலோடு போகணும். இறை வழிபாடு ஜூலை மாதத்தில் இறைவனுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம் தனுசு ராசி நண்பர்களுக்கு. இந்த கிரகம் 8ஆம் வீட்டுக்கு வர்றதும் அவ்வளோ சிறப்பில்லை. சிறு சிறு விபத்துக்கள், ஏதாவது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகளை, பிரச்சனைகளை அதிகப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் தனுசு ராசி நண்பர்கள். சரி, உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்டிலே குரு பகவான் இருக்கிறார் இல்லையா? 6ல் குரு இருக்கிறார். பழைய பதிவுகளில் குரு பெயர்ச்சியினுடைய பதிவுகளில் நிறைய இந்த குரு பகவான் 6இலிருந்து ஏற்படுத்துகின்ற பலன்களை எல்லாம் பார்த்தோம். கொஞ்சம் தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், வேலையில் கவனமாக இருக்கணும், வேலையை மாற்றிக்கொள்ளக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் உருவாகும். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் பார்த்துக்கிட்டே வந்தோம். குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை. குருவினுடைய பார்வை 10ஆம் வீட்டில் இருக்குது. தனுசு ராசிக்கு குரு 6ல் இருந்தாலும் அவருடைய 5ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீட்டில் இருக்கிறது. ஒரு வகையில் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அமைப்பு தான், ஒரு நல்ல சூழ்நிலையை தான் உருவாக்குறார். 12ஆம் வீட்டிலையும் குருவினுடைய பார்வை விழுகும். 12ஆம் வீட்டில் குருவினுடைய பார்வை விழுகின்ற காலத்தெல்லாம் பாருங்கள், ஏதாவது ஒரு சுப விரயங்களை ஏற்படுத்திக்கணும். ஏன்னா சனியினுடைய பார்வையும் அந்த 12ஆம் வீட்டு மேலே இருக்குது. கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் 10ஆம் பார்வையாக 12ஆம் வீட்டை பார்க்கிறார். கொஞ்சம் விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய காலம். நீங்களாக சுப விரயங்களை ஏற்படுத்திக்கிட்டால் ரொம்ப சிறப்பான விஷயமாக அமையும். 2ல் குருவினுடைய பார்வை இது ஒரு வகையில் பொருளாதாரத்தினுடைய வரவுகள் இருந்தாலும் வேலையில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். உயர் அதிகாரிகளால் சில சில பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு மேலே உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் தனுசு ராசி நண்பர்கள். வாகனங்களில் போகும்போது வரும்போது கவனமாக இருக்கணும். ஏன்னா 8ல் சூரியன் வருவார், 4ஆம் வீட்டில் ராகு இருக்குது. தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும். பெரிய பிரம்மாண்டமாக செலவு செய்யக்கூடிய வாகனங்களை மாற்றுறது, சிறிய அளவில் இல்லாமல் பெரிய தொகை கொடுத்து வாகனங்கள் வாங்கிறது, இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் மேலோங்கும். இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து இன்னும் கொஞ்சம் வீடை நல்லா அழகான வீடாக கட்டிக்கிட்டு போயிடலாமே, இன்னும் கொஞ்சம் வீட்டை பிரம்மாண்டப்படுத்திக்கலாமே அப்படின்னு வீட்டிற்காக வாகனத்திற்காக செலவுகள் செய்யக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் மேலோங்கும். இந்த காலகட்டங்களில் இந்த விரய செலவுகளையும் கவனித்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம் தனுசு ராசி நண்பர்கள். சரி, இன்னும் குறிப்பாக சகோதர வழியிலே ஆதாயங்கள் எல்லாம் இருக்கா, இது கொஞ்சம் நம்ம நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். ஏன்னா 3ல் சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பார். உங்கள் சகோதரனுக்காக நீங்கள் நிறைய விஷயங்கள் செய்யலாம், சகோதரருக்காக நீங்கள் நிறைய விஷயங்கள் செய்யலாம். ஆனால் பெரிய அளவில் அதனால் ஒரு மாற்றம் இருக்காது. நீங்கள் செய்வீங்க, அவருக்கு அது ஒரு பெரிய விஷயமாகவே தோணாது. இன்னொரு விஷயத்தையும் கவனித்து பாருங்கள். 3ஆம் வீட்டிற்குரிய கிரகம் அவரே தான் 2ஆம் வீட்டிற்குரியவரும். பொருளாதாரத்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தனுசு ராசி நண்பர்கள். இந்த 2ஆம் வீட்டிற்குரியவரும் அதே சனி பகவான் தான், 3க்குரியவரும் சனி பகவான் தான். 3ஆம் வீடுன்னு சொன்னோன்னே சகோதரர்களை பற்றி பேசுகிறோம் இல்லையா? கூட பிறந்த சகோதரனை பற்றி பேசும்பொழுது 2ஆம் வீடுன்னு சொல்லக்கூடியது தனஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். பொருளாதாரத்திலையும் நம்ம என்ன ரொம்ப கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டிய காலங்களாக இருக்குது இந்த காலம். சரி, மருத்துவம் பார்க்குறாங்க, ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்காக மருத்துவங்கள் எல்லாம் பார்க்குறாங்க தனுசு ராசி நண்பர்கள். அப்படின்னா இந்த காலகட்டங்களில் புத்திர பாக்கியம் ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. புத்திர பாக்கியம் ஏற்படுவதற்கு மருத்துவத்தால் ஒரு நல்ல மாற்றம், இல்லை சிறிது காலமாக காத்திருந்த தம்பதியினருக்கு இப்போது புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த காலகட்டம். யாருக்கு? தனுசு ராசி நண்பர்களுக்கு. சரி, அவருடைய 7ஆம் பார்வையும் இருக்கு இல்லையா? எந்த இடத்துல பார்க்கிறார்? உங்களுடைய ராசிக்கு 9ஆம் வீட்டை பார்க்கிறார். அதனால தான் முன்பே ஒரு வார்த்தை சொன்னோம், தகப்பனாரோடு கொஞ்சம் நல்லா இணக்கமாக இருங்க, தெய்வீக வழிபாட்டோடு போங்க. ஏன்னா 9ஆம் வீட்டிற்குரிய கிரகம் யார்? சூரியன் 8ல் இருப்பார். மாதத்தினுடைய துவக்கத்தில் 7ல் இருந்தாலும் அடுத்து 8க்கு வருவார். ரெண்டுமே கொஞ்சம் சூரியன் 7 8ல் இருக்கிறது சிறப்பான பலன்களாக எடுக்க முடியாது. ஆகையினால இந்த காலகட்டங்களில் தகப்பனாரோடு இன்னும் நீங்கள் இணக்கமாக செல்ல வேண்டியது அவசியம். ஒரு குருவினுடைய வழிகாட்டுதலோடு செல்லணும். தெய்வ அனுகூலம் பூர்ணமாக நமக்கு கிடைச்சிரும். அது ரொம்ப முக்கியம். தெய்வத்தினுடைய அனுகூலம் நமக்கு பூர்ணமாக கிடைக்கக்கூடிய காலம். இறை வழிபாட்டோடு போகணும் தனுசு ராசி நண்பர்கள். இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அலைச்சலாக இருந்தது. வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் செய்த தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். வெளிநாட்டில் வேலை, வெளிநாட்டில் தொழில், வெளிநாட்டில் கல்வி, இப்படி முயற்சி பண்ணியவர்களுக்கு இந்த சனி பகவான் வக்ரமாகக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம்தான். கொஞ்சம் விரயங்கள் எல்லாம் ஏற்பட்டாலும் இந்த காலகட்டங்களில் ஒரு சுப விரயமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு தனுசு ராசி நண்பர்களுக்கு இருக்குது. தொடர்ந்து இறை வழிபாட்டோடு கவனமாக செல்ல வேண்டிய மாதம் இந்த மாதம். அதனால் தனுசு ராசி நண்பர்கள் ஜூலை மாதம் அவர் அவர்களுடைய ராசிநாதன் குரு இல்லையா, குருவுக்கு வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா வீட்லேயாவது உங்களுக்கு தெரிந்த குருவினுடைய மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்துக்கிட்டே வாங்க. நிச்சயம் உயர்வான ஒரு ஸ்தானபலம் ஏற்படுங்கிறது தான் உண்மையும் கூட.
அஷ்டமியில் பைரவரை வழிபாடு பண்ணுங்க, இன்னும் நற்பலன்கள் எல்லாம் கூடி வரும். சரி, நம்மளுடைய போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு 108 சோழிகளை கொண்டு பிரசன்ன வகுப்பு, அதாவது சோழி பிரசன்ன வகுப்பும் தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம் இதெல்லாம் பாடத்திட்டமாக நம்மளுடைய போதி மையத்தில் நாம் நடத்திட்டு வரோம். நேரடி வகுப்பாகவும், ஈரோட்டில் நேரடி வகுப்பாகவும், ஆன்லைன் வகுப்பாகவும் பல பாடத்திட்டங்களை நம்ம நடத்திக்கிட்டே வரோம். விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட கலந்துக்கலாம். அதிலும் தியான பயிற்சி, சுவாச பயிற்சியோடு சேர்த்து தசமகா வித்யா பாடத்தையும் பாடத்திட்டமாக சேர்த்துருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளலாம், தொடர்ந்து பயிற்சியும் பெறலாம். கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய போதி மையத்தினுடைய வெப்சைட்டினுடைய அட்ரஸ் கொடுத்துருக்கேன். இதுதான் நம்மளுடைய ஒரிஜினல் வெப்சைட்டு. இதில் உங்களுக்கு தேவையான விஷயங்களை ஆய்வு செய்யுங்க. சந்தேகம் இருந்தால் என்னோட தொடர்பு கொள்ளுங்கள். கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு. நிறைய கால்நடைகள் தொடர்ந்து பேசுவோம். விழிப்புணர்வு சார்ந்த அற்புதமான விஷயங்களை தொடர்ந்து பேசிக்கிட்டே வருவோமே. போதி வணக்கம்.